வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டுங்க. அதை ரெண்டாக பிரிக்கும்போது சிம்மத்திலிருந்து மகரம் வரைக்கும் சூரிய வட்டமாகவும், கும்பத்திலிருந்து கடகம் வரைக்கும் சந்திர வட்டம், அதாவது இது வந்து ராஜா வட்டம், அது வந்து ராணி வட்டம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே வந்து சூரிய வட்டத்தில் இருந்துச்சுன்னா ஆண் முடிவெடுக்கிறதுல உத்தமம். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் ரெண்டுமே சந்திரனோட வட்டத்தில் இருந்துச்சுன்னா பெண் முடிவெடுக்கிறது உத்தமம். ஸோ இப்போ கணவன் மனைவி இருவருக்கும் ஒன்றி போய் எப்படி முடிவெடுக்கலான்னு பார்க்கலாமா? இப்போ இது கணவன் ஜாதகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் வந்து சந்திர வட்டத்தில் இருக்குது. இது வந்து மனைவி ஜாதகம்னு எடுத்துங்களேன். மனைவி ஜாதகத்தில் இங்கே சுக்கிரன் வந்து சந்திரனோட வட்டத்தில் இருக்குது, செவ்வாய் மட்டும் இங்கே சூரிய வட்டத்தில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இந்த நான்கு கிரகங்களில் 3 கிரகம் வந்து சந்திர வட்டத்துலேயும் ஒரு கிரகம் வந்து சூரிய வட்டத்துலேயும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இருவரும் கலந்து பேசி பெண் முடிவெடுப்பது உத்தமம். அதே மாதிரி இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கணவனுக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் வந்து சூரிய வட்டத்தில் இருக்குது, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சுக்கிரன் வந்து சூரிய வட்டத்தில் இருக்குது, செவ்வாய் வந்து சந்திர வட்டத்தில் இருக்குது. ஸோ இப்போது வந்து இருவரும் கலந்து ஆலோசித்து ஆண் முடிவெடுப்பது உத்தமம். அதே மாதிரி சூரியன் சந்திரன் வந்து சந்திர வட்டத்தில் இருந்துச்சுன்னா மனைவி சொல்படி கேட்கக்கூடிய கணவனாக இருந்தால் நல்ல ஒரு நல்ல காலம்னு வச்சிங்களேன். அதே மாதிரி இந்த கட்டத்தில் பாருங்கள், சூரியன் சந்திரன் வந்து சூரிய வட்டத்தில் இருக்குது. ஸோ அப்போ ஆணின் சொல்படி மனைவி கேட்டு முடிவெடுப்பது உத்தமம். அதே மாதிரி இங்கே குருனா குழந்தை இல்லையா? ஸோ இந்த குரு வந்து ஆண் வீடு இந்த மகரத்தில் இருக்குது குரு, அது நீச்சமாக இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆண் வீட்டில் இருக்கும்போது அப்பா சொல்படி கேட்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அப்பா சொல்படி கேட்டாங்கன்னா நல்ல குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம். இதே மாதிரி குரு வந்து சந்திர வட்டத்தில் இருந்துச்சுன்னா இந்த குழந்தை வந்து அம்மா பேச்சு கேட்டு முடிவெடுத்தால் ரொம்ப நல்ல காலம். அதே மாதிரி தொழில்காரகன் சனி இல்லையா? ஸோ சனி வந்து சந்திர வட்டத்தில் இருக்கும்போது இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண் பெயர் உள்ள கம்பெனிக்கு வேலைக்கு போகிறது, அதே மாதிரி மனைவியை கேட்டு முடிவெடுக்கிறது. அப்புறம் வந்து நீங்கள் தொழில் எதனா ஆரம்பிக்கும்போது அம்மாவையோ இல்லை மனைவி பேர்லேயோ பெண் பேரில் வந்து தொழில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பெண் நிர்வாகி கிட்ட போய் வேலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, உயர்வு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சனி வந்து சூரிய வட்டத்தில் இருக்கும்போது ஆண் பெயருடைய கம்பெனிக்கு போகலாம் வேலைக்கு. அதே மாதிரி மனைவியாக இருந்தால் ஆண் சொல்படி கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆண் பெயரை வந்து வைக்கலாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, தொழில் பண்ணுறதா இருந்தால். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் கூட ஆண் நிர்வாகி கீழே போயிட்டு நம்ம வேலை செய்கிறது உத்தமமாக இருக்கும். நன்றி நண்பர்களே.